Point five, Araju. Feminine form of Araju, lame is Arjau. The plural form of the both masculine and feminine form forms is Urju. Okay, இது ரொம்ப முக்கியமான point. This rule applies to all nouns on the pattern of afalu denoting defects and colors. உங்களுக்கு அந்த ஆமா படிச்சிருப்பீங்க, கண் குருட உள்ளவர்களுக்கு ஆமா சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி ஆருஜ்னா லே ஆருஜ்னா லேம், இந்த ஃபார்ம்ல உள்ளது எல்லா ஃபெமினின் ஃபார்ம் வந்து அர்ஜாவு பேட்டர்ன். ஓகே, ப்ளூரல் சிங்குலரும் சரி ப்ளூரலும் சரி, ஐ மீன் மேஸ்குலின் சரி ஃபெமினின் ஃபார்ம்ஸ் சரி, ப்ளூரல் வந்து எல்லாமே ஃபுலுன் பேட்டர்ன் உர்ஜுன். இது எது குறிக்கும்னா இந்த டவுன் அஃபுல் டினோட்டிங் டிஃபெக்ட் இன் கலர்ஸ், கலர்ஸ்க்கும் இதான் ஃபார்முலா. இந்த ஆமா பிளைண்டு அப்புறம் டெஃப் டம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் வந்து இதான் வந்து ரூல். அர்ஜு அஃபலு பேட்டர்ன்ல இருக்கும். ப்ளூரல் ஃபார்ம் அர்ஜாவு ஃபலாவு பேட்டர்ன்ல இருக்கும். அதோடைய ப்ளூரல் ஃபார்ம்ஸ் வந்து உர்ஜுன் ஃபுலுன் பேட்டர்ன்ல இருக்கும். ஸோ கலர்ஸ்க்கும் இதான், டிஃபெக்ட்ஸ்க்கும் இதான். கலருக்கு பாருங்க, அஹ்மரு இஸ் ஹம்ராவு. அந்த போத் ப்ளூரல் என்ன பாருங்க, மேஸ்குலின் ஹும்ரு, அல்ல ஹுனுது இல்லை ஹும்ருன்னா அந்த ரெட் இண்டியன்ஸ். ஆனால் இது ஒரு சின்ன ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா, இந்த ப்ளூரல் ஆஃப் அபியது is பைதாவு, ப்ளூரல் ஆஃப் அபியதுன் பைதா, அபியதுக்கும் பைதாவுக்கும் ப்ளூரல் வந்து புயூதுன்னு நம்ம இப்போ பார்த்து ஃபூல் தான் படிச்சோம், அப்போ புயூதுன்னு தான் வந்திருக்கும். இங்கே யா வந்ததுனால பீதுன்னு மாறிடுச்சு. பீதுன் not புயூதுன், whites. Okay, point number six ரொம்ப முக்கியமான point. Verbs with waw as first article have two masdar. வசஃப, வஜத, வசக, வ, இந்த மாதிரி நிறைய வேர்ப்ஸ் வந்து வாவில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு வந்து ரெண்டு மஸ்தர் இருக்கும். ஒன்று வந்து வாவ், அனதர் மஸ்தர் வந்து வித்தவுட் வாவ். அந்த வித்தவுட் வாவில் வருது, எது வித்தவுட் வாவில் இருக்குமோ அதுக்கு வந்து காம்போசிஷன் ரவுண்ட் தான் டென்னில் வந்துடும். வசஃப வஸ்ஃபுன் அண்ட் சிஃபத்துன். இப்போ வாவு இல்லை, அது பதிலாக இங்கே ரவுண்ட் வந்துச்சு. டிஸ்கிரிப்ஷன் வாத வாதுன் ஆர் இசத்துன், வசிக உசூக்குன் ஆர் சிக்கத்துன். சரிங்களா? அப்புறம் சின்ன பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹுஜரத்துன். இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெட்டர் வந்து சுக்கூன் இருக்கும், ஹுஜரத்துன். ப்ளூரல் ஃபார்ம் வந்து ஹுஜராத்துன். இந்த செகண்ட் அந்த இந்த ரேடிக்கல் வந்து என்ன தம்மா மாதிரி இருக்கு. இந்த ரூல் வந்து எல்லா நவுனும் இந்த பேட்டர்னில் இருக்க நவுனுக்கு ஃபுலத்துன் இது அப்ளை ஆயிரும். குருஃபத்துன் வந்து குரஃபுன் இல்லையா, ஃபத்தா வந்துடும்.
குத்வத்துன், பட் இந்த plural ஹுஜராத்துன் ஹேஸ் தம்மா. இது என்ன, இந்த பேட்டர்ன் உள்ள எல்லாத்துக்கும் வந்து இன்ஷா என்ன செய்யணும், ஃபுஅலத்துன் இதே பேட்டர்ன் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். குர்ஃபத்துனுக்காக தான் குத்வத்துனுக்காக. பாயிண்ட் நம்பர் எயிட், இதுல ஒன்று முக்கியமானது, ப்ரிப்போசிஷன் ப்ரெசிடிங் மஸ்தர் மௌவல் மேபி ஒமிட்டட். ஒரு ப்ரிப்போசிஷன் இருக்கு, அதுக்கு பின்னாடி நம்ம மஸ்தர் மோவல், மஸ்தர் மோவல் எப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மஸ்தர் இருந்தால் அங்கே மஸ்தர் மோவலை கொண்டு வரலாம், மஸ்தர் மோவல் இருந்தால் அங்கே டேரக்ட் மஸ்தர் கொண்டு வரலாம். ஸோ ப்ரிப்போசிஷன் முன்னாடி இருக்கு, பின்னாடி வந்து ஒரு மஸ்தர் இருக்கு. அதை நீங்க வந்து எழுதும்போது மஸ்தர் மோவலை கன்வெர்ட் பண்ணி எழுதும்போது மின் இல்லாமல் கூட எழுதலாம், மின் வச்சியும் எழுதலாம். உதாரணமா பாருங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுவோம், இல்லை அவுது பில்லாஹி மினல் கதிபி, I seek refuge in Allah from telling lies. பொய் பேசுறதுலேருந்து நான் அல்லாஹ் கிட்ட வந்து உதவி பா பாதுகாப்பு தெரியுங்கன்னு சொல்லுவோம். இப்போ மின் வந்திருக்கு, இந்த மின் வந்து ஒமிட் பண்ணலாம். எப்படி? அவுது பில்லாஹி அன் அக்திப, மின் நீங்க காண இல்ல மின் ஒரு பயன்படுத்தலாம். அவுது பில்லாஹி மின் அன் அக்திப, ரெண்டுமே இடம் இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு, ரெண்டும் பயன்படுத்திக்கலாம். ஓகே, சம்மர் எக்ஸாம்பிள், அமரனா அல்லாஹ் பிஸலாத்தி, அமரனா அல்லாஹ் அன் நுசல்லி, அல்லது அமரனா அல்லாஹு பி அன் நுசல்லி. இல்லையா, பி வந்து வருது. பாயிண்ட் நம்பர் நைன் ஒரு பெரிய பாயிண்ட், பதில் பத்தி. பதில் நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம், புக் நம்பர் ஒன்ல இருந்து படிச்சுட்டு வரோம். இதே புக் நம்பர் த்ரீல வந்து லெசன் நம்பர் ஒன்லையும் பதிலை பத்தி சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த டீடைல்டு ஸ்டடி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன டீடைல் ஸ்டடி? பதில் is of four kinds, நாலு விதமா இருக்கு. ஒன்னு பதில் குல், ஃபுல்லா பதில். நஜஹ அஹூக முஹம்மது, பதில் Muhammad has passed. Here Muhammad is same as அஹூக். அந்த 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 சகோதரர் தான் முகமது. அப்போ நீங்க அஹூக் தான் நஜ முகமது கரெக்ட், முகமது தான் நஜ அஹூக் அதுவும் கரெக்ட். அப்போ இது பதில் குல் மினல் குல்லி. ரெண்டாவது பார்ஷியல் பதில் பாதி மினல் குல்லி. ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்ஷியலா வந்திருக்கு. உதாரணமா அக்கல் து தஜாஜத்து நிஸ்ஃபா, நான் வந்து கோழிக்கறியை வந்து சாப்பிட்டேன். தஜாஜத்து நிஸ்ஃபா, ate the chicken half of it, அதோட ஆஃப் சாப்பிட்டேன். அப்போ இது வந்து முழுமையா கிடையாது இல்லையா, பார்ட் ஆஃப் the தஜாஜா. அப்போ இது வந்து பார்ஷியல் பதில், பதில் பாதி, பாதினா சம்ம இல்லையா. மூணாவது காம்ப்ரஹென்சிவ் பதில், பதில் இஷ்டிமால் சொல்றது. அஜபனி ஹாதல் கிதாபு உஸ்லுபுஹு, I like this book it's style. அந்த புக்கு அதோடைய ஸ்டைலை வந்து எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ணிச்சு. Here uslub is not same as kitab, nor it's part of it, but it's something contained it. அதில் சம்பந்தமா உள்ளது. Here is another example, tasa'ulu anil imtihani kayfa yakunu. We are asking each other about the examination, how it will be.
சேம் எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள்ல கேட்டுக்கிட்டாங்க அது எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு part of the part of contain something contain in it, not part in it, something contain in some exams பற்றி உள்ள பாட்டை பற்றி பேசுறதுனால அது பப்ளிஷ். ஃபோர்த் பாயிண்ட் البدل المباين. آتني الكتاب دفتر, give the book, I mean the notebook. சொல்ல வந்தது புக்கு, நோட் புக்கு, ஆனா தப்பா வந்து என்ன சொல்லுவோம், கிதாப்னு சொல்லிட்டோம். இது intended word is a daftar. By the mistake the speaker said al kitab, then he corrected it. அப்புறம் அவரே வந்து சரி செஞ்சுக்கிட்டாரு. நவுன் ஃபார் இப்போ பார்த்தீங்கன்னா அல் கிதாபும் பதில், தஃப்தரும் பதில் இல்லையா? சாரி, தஃப்தர் வந்து பதில் ஃபார் அல் கிதாப், இது வந்து பதில் முபாயின். சொல்ல வந்தது வந்து தஃப்தர், ஆனா கிதாப்னு சொல்றாரு. அப்புறம் அவரே வந்து அதை சரி செஞ்சுக்கிட்டாரு. ஓகே, அதான் இந்த இந்த தஃப்தர் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆத்தினி, ஆத்தி வந்து ஃபேல் அமர், ஆத்தி ஃபேல் அமர் இல்லையா? நூன் விக்காய் யா முத்தக்கல்லிம் மஃபூல் பிஹி. அங்க ஃபேல் அம்ருனால அந்த ஃபாயில் முஸ்தத்திர். அல் கிதாப் யா வந்து நூ யா வந்து மஃபூல் பிஹி அவ்வல், அல் கிதாப மஃபூல் பிஹி அஸ்ஸானி. அப்போ தஃப்தர் என்னது? பதில், பதில் ஃபார் அல் கிதாப். ஸோ இதான் அந்த விஷயங்கள். பதில வந்து நம்ம புரிஞ்சுக்கிற விதத்தை வந்து டாக்டர் அப்துல் சாப் சொல்லியிருக்காங்க. அது லாங்குவேஜ் நாலு பிரிவா இருக்கு. அது பதில் காமில், குல், பதில் குல், பதில் பாத், பதில் இஸ்திமால் அண்ட் பதில் அல் முபாயின். Okay. So noun for which the badal is the substitute is called mubdal minhu. So இல்ல முப்தல் மின்ஹு பதில், பதில்னா சப்ஸ்டிடியூட், பதில் மின்னா substitute by it. ஐன இப்னுக்கு பிலால், the word Bilal is the badal, Bilal இங்க பதில், இப்னு யாரு இங்க இஸ் முப்தல் மின்ஹு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. The badal need not to agree with the mubdal minhu is being definite or indefinite. அது நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தா பதில் டெஃபினட்டா இருக்கும், முப்தல் மின்ஹு டெஃபினட்டா இருந்தால் பதிலும் டெஃபினட்டா இருக்கும் அப்படின்னு படிச்சுட்டு இருந்தோம் முன்னாடி. Need not agree with முப்தல் மின்ஹு சில கேசஸ்ல அந்த மாதிரி வரும். உதாரணமா ஆரிஃபு லுகத்தைனி, எனக்கு ரெண்டு லாங்குவேஜ் தெரியும். இங்கே லுகத்தைன்னு சொல்லும்போது இன்டெஃபினட்டா இருக்கு, அலிஃப் லாம் இல்லை. பட் அது என்னென்ன லாங்குவேஜ் சொல்லும் போது அல் ஃபரன்சியதா அல் அஸ்பானியத்தை, அல் ஃபரன்சியத்தை இஸ் பதில், அல் அஸ்பானியத்தை இஸ் பதில். ஆனா அங்க அலிஃப் லாம் இருக்கு. அதான் இங்க சொல்றாங்க. ஹியர் லுகத்தினி is infinite, அல் ஃபரன்சி அல் பாசினி are definite. The badal and mubdal minhu may இந்த மாதிரி இருக்கலாம். போத் பி நவுன்ஸ், ரெண்டுமே நவுன்ஸா இருக்கலாம். போத் பி வேர்ப்ஸ், ரெண்டுமே வேர்ப்ஸா இருக்கலாம். போத் பி சென்டென்சஸ், ரெண்டுமே சென்டென்ஸாக தான் இருக்கலாம். Be different, the first being sentence, second year noun. First வந்து சென்டென்ஸாகவும் ரெண்டாவது வந்து நவுனாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம இதை ஆல்ரெடி படிச்சாச்சு, இன்ஷால்லா நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கேசஸ்ல இது அமையும். கடைசி பாயிண்ட், எப்து அன்னோ முனவ்விம்.
Seems to be sleep inducing. In the sentence the masdar muawwal annahu munawwim munawwimun is the fa'il. இந்த இடத்துல வந்து அன்ன முனவ்விம் இருக்கு இல்லையா, இது வந்து மஸ்தர் முஅவ்வல், இதுதான் இதோட يبدو எப்படியும் ஃபெயில் தான் ஒரு ஃபாயில் இருக்கும். ஃபாயில் என்ன? அன்னஹு முனவ்விமுன்னா ஃபாயில். அந்த அன்னஹு முனவ்விம் என்னன்னா அது இஸ் மஸ்தர் முஅவ்வல். அது எப்படி நம்ம அன் தனா அன் பிளஸ் ஃபெயில் முதாரி மன்சூப் தான் இது மஸ்தர் முஅவ்வல் படிச்சிருக்கோம். இது வந்து கைண்ட் ஆஃப் அனதர் மஸ்தர் முஅவ்வல். பாருங்க, you have already learned one type of masdar. ஒரு டைப் முன்னாடி படிச்சிட்டோம், which is made up of an plus fail mudari mansoob. Example, uridu an akhruja. There is another type of uh, type of masdar muawwal which is made up of anna plus its ism and khabar. அன்ன வந்தா என்ன வரும்? இஸ்மு அன்ன கபரு அன்ன வந்துடும். வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ இது என்னது? Another type of masdar muawwal. Example, balagani annahu mata. Balagani, the news has reached me that died. இந்த நியூஸ் இருக்குல்ல, அன்னஹு மாத்த, அவர் வந்து இறந்துட்டார், அது ஒரு நியூஸ் தானே, அது வந்து எனக்கு ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. பலக. சரி, பலக எடுத்துக்கோங்க. பலக ஃபெயிலு, நூனு விகாயா, யா முத்தக்கல்லிம் மஃபூலுன் பிஹி. ஃபாயில் எங்க? இப்போ அன்னஹு மாத்த தானே ஃபாயில். அன்னஹு மாத்த ஃபி மஹல்லி ரஃபின் ஃபாயில், it is in the place of fa'il. அப்போ அது என்னன்னு பார்த்தா அது ஒரு மஸ்தர் முஅவ்வல். மஸ்தர் முஅவ்வல் second type. Here the masdar muawwal annahu mata is the fa'il of the verb balagha. Here are some more example. Yasurruni annaka tilmidi. I am pleased that you are my student. So annaka tilmidi இல்லையா? Yabdu annaka mustajilun. It appears that you are in a hurry. Yabdu means it seems to be, அந்த மாதிரி உள்ள meaning. It seems to be. It's to, it seems to be. சரிங்களா? ரைட். நம்ம ஆல்மோஸ்ட் இந்த கீ புக் வந்து படிச்சிட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vocabulary mentioned in lesson number twenty-one. Tasala tasaulan, to ask each other. Istata'a yastati'u istita'atan, to be able. Column number ten. Itma'anna itma itma'inanan, to be comforted, to be reassured. Takasala takasulan, to be lazy. Qada qada'an, to spend time. Ta'awana ta'awunan, to cooperate. Laha yeluhu lahwan, to amuse oneself, to kill time. டயத்தை வந்து வீணடிச்சு போறது, அம்யூஸ்மெண்ட் பண்ணிடுறது, பொழுதுபோக்கு பண்ணிடுறது. தஃபாஅல தஃபாஉலன், to be optimistic. லைத்த, introduced to express a wish which is either impossible or very difficult to achieve. It's a sister of கான போட்டது, but sister of inna. Okay, it's wrongly given as கான. It is sister of inna. இன்ன அன்ன லைத்த லஅல்ல கானா இருக்கு, அந்த லைத்த வந்து சிஸ்டர் ஆஃப் இன்ன. லா தாயில் ஹௌஃபி, there is no need to panic, there is no reason case for fear. Okay, இந்த லா வந்து என்னது? லாமுன் நாஃபியா லில் ஜின்ஸ். முத்தஃபாயிலுன், தஃபாலுடைய ஃபாயில் வந்து முத்தஃபாயிலுன். Be optimistic, active participle form, இஸ்முல் foil. அதாவது பாசிட்டிவ் பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முத்தஃபாயில். புத்துன் எஸ்கேப். தஷாவம தஷாவுமுன் டு பி பெசிமிஸ்டிக். முத்தஷாயிமுன் பெசிமிஸ்ட். லா புத்த, புத்தன எஸ்கேப். லா புத்தன it is absolutely imperative, you cannot escape. லா புத்த மீன்ஸ் நீங்க தப்ப முடியாது அப்படின்னா it is must, அந்த மீனிங்ல வந்து ஒரு முக்கியமான இது நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸிகத்து அஸ்ஸிகத்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். வசக அந்த வேர்ப்லேருந்து வந்தது. பதா يبدو to appear, to seem. தசாப to yawn. நவ்வம to put to sleep, to induce sleep, தூக்கத்தை கொடுக்கிறது. இஸ்திராஹ டு ரெஸ்ட். அ வரு ஒன் ஐடு, மொத்த பார்வையில் சொல்லுவாங்க இல்லையா, அது அவரு. ஃபெமினின் ஃபார்ம் அவுரா, ப்ளூரல் வந்து ஊர். தஷாஜர டு குவாரல். அரஜு டு லேம். அர்ஜா உர்ஜ். ஜாஸ டு பி பெர்மிசிபிள். லக்புன் லக்கபுன் நிக்நேம். அல்காப் plural form. தனாபஸ to call each other by names, to call each other names. Suun evil. Naha yanha to prohibit. Samma yusammi tasmi is already படிச்சிட்டோம், to name. Fasaka fusuk to deviate from the right course, act sinfully, act immorally. Istaghfar yastaghfir istighfar to seek forgiveness. Taba yatubu tawba to repent. Wadda yawaddu wudda mawadda to like, to love. Insarafa yansarifu insiraf to go away. Tasafaha to shake hands. Sha'ara to feel, to realize. Ta'iba to be or become tired. Aushaka to be on the point of doing something. This is sister of Kana, that is correct. Tamarada to to pretend to be sick, to feign sickness. நடிக்கிறது, நோய் வந்த மாதிரி நடிக்கிறது. தகரஜ to graduate. தஅல்லம to learn. தரீகா method, way. Idea ஃபிக்ரா. பஹ்ஸ to look for. தனாவல to take with the hand, to take food, medicine. Jayyid good. தபாக்க pretend to be cry, pretend to cry.
Make a show of crying, அழுகமா நடிக்கிறது. தஆம to pretend to blind, blind மாதிரி நடிக்கிறது. முஷாரகா பார்ட்டிசிபேஷன். பாத்தினுன் இன்டீரியர். அதுஹர் இதுஹார் appear, to make something appear, to render picturesque. Tabaraka to be blessed. Kursun tablet. Idhar ma laysa fi batin, to show what is, which is, what is not in the inside, to pretend. A'ma blind. Mashura, mashura சொல்லுவாங்க consultation. Tasaddaqa to give charity. Usrun difficulty. Tami'a to hope, to desire, to aspire. Jawun weather, climate. Dharra to harm. Janah wing. Khilaf difference of opinion. Masala issue. Abukam so பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அபுக்கமு பக்மாவு புக்கும். சுக்ரான இது உம்முன் சும்முன் உம்முன் புக்முன் வந்து இல்லையா? புக்கும் Dumb and deaf, deaf and dumb. ஹாஜத்துன் ஹவாயிஜ். அஹ்ரசு வாய்ஸ்லெஸ். அஹ்வரு டார்க் ஐடு. அஹ்வலு ஸ்குவிண்ட் ஸ்குவிண்ட் ஐடு. அஸ்வரு எல்லோ. அஸ்வரு சஃப்ரா சுஃப். அசம்மு அசம்மு சம்மாவு சும்முன் டெஃப். இப்போ டெஃப் சொல்லுவாங்க இல்லையா? அசம் அபுக்கம் சும் சும்முன் புக்முன் உம்யுன் குரான்ல இருக்கு. அஸ்வது பிளாக். அஹ்மரு ஹம்ரா ஹம்ர. இது பாருங்க, அயு அயனு வைட் ஐடு பெரிய கண்ணு. ஐனா ஃபெமினின் ஃபார்ம். ஈன் ப்ளூரல் ஃபார்ம். நாங்கள் ஏன் வந்தனால பீது பைது வந்துச்சு இல்லையா? அபியது பீதுன்னு சொல்லுவோம், புயூ சொல்லுவோம். அதே மாதிரி ஈன்னு சொல்லுவோம், உயுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா யா வந்திருக்கலாம். ஸோ உயின்னு வராதுங்க. ஓகே, ஈன் முபீன் மேனிஃபெஸ்ட். வசிக்க சீக்கு வசூக்கன் அசிக்கத்தன் to trust, to confident. ஐயான when. வசஃப யசீஃபு to describe. உஸ்லூப் style. வசல யசிலு one exam one மஸ்தர் is வசல், another is silat to connect. Page mubayin different. وعد يعيد to admonish. أثام penalty for sin. وعد يعيد وعدا عدة to promise. Uh, sorry, وعد يعيد وعدا عدة to promise. أمد إمداد to provide. وهب يهب وهبا هبة to give grant. Sir நீங்க பாத்தீங்கன்னா இந்த வால் ஆரம்பிக்கிற அந்த வேர்ப் எல்லாமே ரெண்டு மஸ்தர். ஒன்று வாது அதே மாதிரி உள்ளது, இன்னொன்று அந்த வா கட் பண்ணிட்டு கடைசியாக காம்போசிட் ரவுண்ட் தான்.
அபான யுபீனு இபானா, to be clear, to be manifest. வசம யசீமு வஸ்மன் சிமதன், டு பிராண்ட். வசீம் சொல்றோம்னா பேர், சிம்னா பிராண்ட். ஷப்பஹ தஷ்பி to liken. வசன யசினு வஸ்தன் ஜினத்தன் to weigh. இஷ்ஃபாக் fear grammatically. ஹுஜரத்துன் ஹுஜராத்துன் room. நஸ்ஸல தன்சீலன் to bring down, to send down. ஷுர்ஃபத்துன் ஷுரஃப் ஷுர்ஃபாத்துன் balcony. خطوة خطوات step. في تنزيلي means in the Quran, in the revelation. Arsa irsa to place the ship at anchor. Ishtamal ishtimal to contain, to include. Badal ishtimal, badal mubayin, badal ishtimal, comprehensive badal. Badal mubayin, the type of badal in which the second word is a correction of the first. நான் படிச்ச மாதிரி ஆத்தினி அல் கிதாப் தஃப்தர் சொல்ல வந்து தஃப்தர், ஆனா புக்குன்னு கேட்டேன். அப்புறம் அவரே நம்ம நம்மளே கரெக்ட் பண்ணிட்டு சொல்றது தான் அந்த இது. ஸோ அந்த தஃப்தர் வந்து பதில், அது பேர் தான் பதில் முபாயிஷ். இஷ்டரத இஷ்டிராத் to stipulate. வக்கத தௌகி to emphasize. ضعف تضعيف ضعف تضعيف to readable, to change a verb into form two. نعم أنعام livestock, camels, cattle. عاقبة معاقبة عقاب to punish. استدراك rectification, correction. حدث حدوث to happen. تمنى تمنيا to wish, to desire. توسط توسطا to be or come into middle. ترجن or الترجي grammatically it is hope. فاعل لعلك என்ன சொல்லுவாங்க? அல் இஷ்ஃபாக் தர்ஜி சொல்லுவோம் இல்லையா? மேலே வந்து இஷ்ஃபாக் அது தர்ஜி. அந்த லஅல்ல உள்ள பாட்டுகளுக்கு நம்ம தர்ஜி அந்த இஷ்ஃபாக் சொல்லுவாங்க இல்லையா? அது நிக்லுன் அன்கால் ஃபெட்டர். யுஸ்ருன் ஈஸி, ப்ராஸ்பரிட்டி, அஃப்ளூயன்ஸ். நதர நுது நதர நுதூரன் to be rare. நதீரான்னு சொல்லுவோம், very rare. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have uh, partially completed lesson twenty-one. We have read the key, the points given in the key, and also we have read the vocabulary list. Inshallah, we will do the remaining part in the next sessions. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.